இப்போ இருக்கக்கூடிய கிளைமேட்ல அதிகமான பனிக்காலம், அதே மாதிரி சம்மர் டைம்லேயும் வரக்கூடிய ஒரு பிரச்சனைங்க. ஆனால் இந்த வருஷம் நிறைய பேருக்கு இந்த ஆசனவாய் வெடிப்பு, Piles, கான்ஸ்டிபேஷன், எனக்கு ஆசனவாயில ரத்தமே வடியுதுங்க, இந்த மாதிரி நிறைய பேர் சொல்றீங்க. பொதுவாக நம்ம எடுக்கக்கூடிய உணவு முறை, உடல்ல நீர்ச்சத்து பற்றாக்குறை, இந்த மாதிரி காரணத்தினால தான் ஆசனவாய் பகுதியில் அதிகமான உஷ்ணம் ஏற்பட்டு மலச்சிக்கல், ட்ரை ஸ்டூல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதனாலேயே என்ன ஆகும்னா ஃபிஷர்ஸ் வர ஆசனவாய் பகுதியில் இந்த Piles, ஹெமராய்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். சின்ன சின்னதாக க்ரோத் வந்து ஆசனவாய் பகுதியில் சின்ன சின்ன க்ரோத் வந்து வர ஆரம்பிச்சிடும். முளைத்து முளைத்து வர மாதிரி இருக்கும். இல்லை ஒரு சிலருக்கு அதுலேருந்து ப்ளீடிங் வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த ப்ளீடிங் இருக்குது, Piles இருக்குது, இதை கண்ட்ரோல் பண்ணணும்னா நம்ம இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணுறது அவசியம். என்ன விஷயங்களை தாண்டி வேறு என்னங்க நம்ம பண்ணலாம் அப்படின்னா, ஆசனவாய் பகுதியில் வெடிப்பு இருக்குது, Piles இருக்குது, ஃபிஸ்டுலா இருக்குது, தீராத இந்த மூலம் பிரச்சனைங்க, நான் சர்ஜரி பண்ணிட்டேன் திரும்பவும் எனக்கு வருது அப்படின்னு, ரொம்ப வருஷமாக எனக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்குது, Piles இருக்குது, ஃபிஸ்டுலா இருக்குது அப்படின்னா அதை சரி செய்யறதுக்கு நமக்கு குடல் பகுதியில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கழிவுகள் வெளியேறி உடல் உஷ்ணம் சரியாகி அல்சர் மற்றும் இந்த Piles தொந்தரவுகள் சரியாகிறதுக்கு இந்த நெய் மருந்தை நீங்கள் சாப்பிடலாம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. இப்போ இருக்கக்கூடிய கிளைமேட்ல அதிகமான பனிக்காலம், அதே மாதிரி சம்மர் டைம்லேயும் வரக்கூடிய ஒரு பிரச்சனைங்க. ஆனால் இந்த வருஷம் நிறைய பேருக்கு இந்த ஆசனவாய் வெடிப்பு, Piles, கான்ஸ்டிபேஷன், எனக்கு ஆசனவாயில ரத்தமே வடியுதுங்க, இந்த மாதிரி நிறைய பேர் சொல்றீங்க. பொதுவாக நம்ம எடுக்கக்கூடிய உணவு முறை, உடல்ல நீர்ச்சத்து பற்றாக்குறை, இந்த மாதிரி காரணத்தினால தான் ஆசனவாய் பகுதியில் அதிகமான உஷ்ணம் ஏற்பட்டு மலச்சிக்கல், ட்ரை ஸ்டூல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதனாலேயே என்ன ஆகும்னா ஃபிஷர்ஸ் வர ஆரம்பிக்குது. ஸோ பொதுவாகவே குளிர்காலத்தில் தண்ணீர் சரியாக குடிக்க மாட்டோம் இல்லைங்களா? இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்தது ஏசிலே உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்போம், இது செகண்ட் பாயிண்ட். நைட்டும் சரியாக தூங்காமல் கண் விழிச்சிருப்போம். அப்போ அதிகமான உஷ்ணம் உடல்ல ஏற்பட ஆரம்பிக்குது. சம்மர் டைம்ல நம்ம என்ன நினைப்போம், அப்பா வெயில் காலம்ப்பா நல்லா தண்ணி குடிக்கணும், ஜூஸ்லாம் குடிக்கணும் அப்படின்னு ஒரு கான்ஷியஸாக நம்ம டயட்டு ஃபாலோ பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த குளிர்காலத்தில் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறது இல்லை. தண்ணீரே சரியாக குடிக்காததுனால உடல்ல உங்களுக்கு நீர்ச்சத்து குறைய ஆரம்பிச்சிருது. நீர்ச்சத்து குறையறதுனால என்ன நடக்குது அப்படின்னு கேட்டோம்னா ட்ரை ஸ்கின். நிறைய பேர் வந்து இந்த ட்ரை ஸ்கின் ப்ராப்ளத்தினால அவதிப்படுறீங்க. அடுத்ததாக அப்படின்னு பார்த்தோம்னா அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கு அதிகமாகுது.
அடுத்து முக்கியமான இன்னும் ஒரு ரீசன்னா ஆசனவாய் பகுதியில் இந்த Piles, ஹெமராய்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். சின்ன சின்னதாக க்ரோத் வந்து ஆசனவாய் பகுதியில் சின்ன சின்ன க்ரோத் வந்து வர ஆரம்பிச்சிடும். முளைத்து முளைத்து வர மாதிரி இருக்கும். இல்லை ஒரு சிலருக்கு அதுலேருந்து ப்ளீடிங் வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த ப்ளீடிங் இருக்குது, Piles இருக்குது, இதை கண்ட்ரோல் பண்ணணும்னா நம்ம இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணுறது அவசியம். என்ன விஷயங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல தண்ணீர். ஸோ உடலுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணீர் நல்லா குடிச்சிக்கணும். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ், இந்த பழ வகைகள் இந்த குளிர்காலத்தில் சாப்பிட்டாலே எனக்கு சளி பிடிச்சிருங்க அப்படியும் ஒரு சிலர் சொல்கிறீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க சிம்பிளாக நம்ம என்னென்ன பழங்கள் சாப்பிடலான்னா கொய்யா உங்களுக்கு சிறந்தது. எந்த பழம் சாப்பிட்டாலும் அது கூட கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீர் குடிச்சுக்கோங்க, லியூக் வார்ம் வாட்டர். அதனால உங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த மாதிரி சளி பிடிக்கிறதோ இல்லை எனக்கு தும்மல் வர்றதோ அந்த மாதிரி பிரச்சனைலாம் வராது. ஸோ கொய்யா சாப்பிடலாம். மாதுளை ரொம்ப சிறந்தது. ஆரஞ்சு ஒரு சிலருக்கு ஒத்துக்கும். நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா இந்த லெமனோ ஆரஞ்சோ சாப்பிட்டா எனக்கு சளி பிடிச்சிரும்ட்டு. அந்த மாதிரி கிடையாது. ஸோ விட்டமின் சி நிறைந்திருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் நம்ம எடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு இம்யூனிட்டி நல்லாவே டெவலப் ஆகுங்க. அதையும் நீங்கள் பார்த்து சாப்பிட்டுக்கலாம். வெஜிடபிள்ஸும் நீர் சத்து இருக்கிற வெஜிடபிள்ஸ் நம்ம சமைத்து சாப்பிடும்போதும் உடலில் அந்த நீர்த்துவம் நமக்கு நல்லாவே மெயின்டைன் ஆகுது. இந்த மாதிரி உணவு முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை தாண்டி வேறு என்னங்க நம்ம பண்ணலாம் அப்படின்னா, ஆசனவாய் பகுதியில் வெடிப்பு இருக்குது, Piles இருக்குது, ஃபிஸ்டுலா இருக்குது, தீராத இந்த மூலம் பிரச்சனைங்க, நான் சர்ஜரி பண்ணிட்டேன் திரும்பவும் எனக்கு வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதற்கு உணவில் நீங்கள் வெண்ணெய், நெய் வந்து சேர்த்து சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு நெய் முறை தான் நம்ம கிளினிக்கில் இந்த நெய் மருந்து பல வருஷமாக நம்ம கொடுத்துட்ருக்குறோங்க. ரொம்ப வருஷமாக எனக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்குது, Piles இருக்குது, ஃபிஸ்டுலா இருக்குது அப்படின்னா அதை சரி செய்யறதுக்கு நமக்கு குடல் பகுதியில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கழிவுகள் வெளியேறி உடல் உஷ்ணம் சரியாகி அல்சர் மற்றும் இந்த Piles தொந்தரவுகள் சரியாகிறதுக்கு இந்த நெய் மருந்தை நீங்கள் சாப்பிடலாம். இந்த நெய் மருந்துல என்னென்னங்க இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாமே டெமில்சன்ட், உள்ள அழலாற்றி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ முதல்ல ஜாதிக்காய், ஜாதிபத்திரி. இந்த ஜாதிக்காய் அப்படின்னு சொல்றது பெரும்பாலும் நிறைய பேர் சொல்வீங்க, நான் ஜாதிக்காய் பொடி சாப்பிட்டேன், நரம்பு தளர்ச்சிக்கெல்லாம் நான் ஜாதிக்காய் பொடி சாப்பிட்டேன், அதிகமாக சாப்பிட்டா தலை சுத்துது. கண்டிப்பா ஜாதிக்காய் பொடி நீங்க ஒரு நாளைக்கு இரண்டு சிட்டிகை மேல சாப்பிடக்கூடாதுங்க. அதனால ஜாதிக்காய் பொடி கரெக்டாக எடுத்துக்கணும். ஸோ இந்த நெய்யில் நம்ம சேர்க்கக்கூடிய மூலிகைகள் ஜாதிக்காய், ஜாதி பத்திரின்னு சொல்றது ஜாதிக்காய்க்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு தோல் பகுதி. ஸோ ஜாதிக்காய், ஜாதி பத்திரி, லவங்கம், கிராம்புன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது லவங்க பட்டையும் இதில் சேருது. ஸோ லவங்க பட்டை அப்படின்னு சொல்றது பொதுவாகவே நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை வந்து தீர்க்கக்கூடியது. ஸோ லவங்க பட்டையும் நம்ம இதில் சேர்க்கிறோம். அதுக்கப்புறம் செண்பக மொக்கு அப்படின்னு சொல்றது. செண்பக மொக்குன்னு சொல்றது பெரும்பாலும் வயிறு சம்பந்தப்பட்ட இல்லை மனநலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சித்த மருத்துவத்தில் இது ஒரு முக்கியமான மூலிகையாக மருந்தாக சேருது. உடல் உஷ்ணத்தை தணிக்க இது பயன்படுது. அடுத்ததாக மகிழம் பூ. ஸோ மகிழம் பூன்னு சொல்றதும் அதிகமான உஷ்ணத்தை உடல்ல இருந்து எடுக்கக்கூடிய ஒரு மூலிகை. அடுத்ததாக சதகுப்பை, கோஷ்டம் சேருது. ஸோ இந்த மூலிகைகள் எல்லாமே இதனோட பார்த்தோம்னா சீரகம், ஏலக்காய். ஸோ இந்த மூலிகைகள் எல்லாமே நம்ம உடல்ல இருக்கக்கூடிய உஷ்ணம், வயிறு பகுதியில் இருக்கக்கூடிய புண்கள், இது எல்லாமே சரி செய்யறதுக்கு முக்கியமான ஒரு விஷயமாக நமக்கு பயன்படுது. ஸோ தொடர்ந்து ரெகுலராக இதை நம்ம பயன்படுத்திட்டு வரணுங்க. இத்தனை மூலிகைகளும் சேர்த்து நம்ம என்ன செய்ய போறோம்னா பசு நெய்யோட காய்ச்ச போகிறோம். ஸோ இந்த மூலிகைகள் எல்லாமே நம்ம எந்த அளவுக்கு எடுக்கணும்னா சம அளவு எல்லாமே ஐம்பது கிராமா நூறு கிராமா எல்லாமே நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். ஸோ இது எல்லாமே சேர்த்து இப்போ ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்தோம்னா இதற்கு தேவையான நெய் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கிலோ தேவைப்படும். ஸோ ஒரு கிலோ நெய்யில் இந்த மூலிகைகள் எல்லாமே ஒன்றாக சேர்த்து நம்ம நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுக்கணும். ஸோ இதை ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வரணுங்க. எப்படிங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா காலை இரவு ரெண்டு வேளை நீங்கள் பயன்படுத்தணும். ஸோ காலை இரவு ரெண்டு வேளையும் முழுசாக ஒரு ஒரு ஸ்பூன் கிட்டத்தட்ட ஐந்துலேருந்து பத்து எம்எல் நெய்யை நம்ம சாப்பிட்டுட்டு வரணும். இதில் இருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாமே உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய Piles தொந்தரவை சரி செய்யக்கூடியது. ஸோ Piles இருக்குது, ஃபிஸ்டுலா இருக்குது, ஆனல் ஃபிஷர் இருக்குது, மூலாதார சூடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இது எல்லாமே சரியாகிறதுக்கு நிச்சயமாக இந்த மூலிகைகள் எல்லாமே உங்களுக்கு பயன்படுது. இன்னும் ஒரு சிலருக்கு ஆண்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா யூரின் போகும்போதே எனக்கு எரிச்சல் இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எரிச்சலோடையே போயிட்டுருக்கு. சில நேரங்களில் ஸ்பெர்மட்டூரியா அப்படின்னு சொல்கிற கண்டிஷன், ஸோ விந்து வெளியேறுது, யூரின்ல வந்து விந்து வெளியேறுது அப்படின்னு சொல்கிறீங்கனாலும் உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே உடல் உஷ்ணமும் அதிகமாகிட்டே இருக்கும். இதை சரி செய்யணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த நெய் உங்களுக்கு ரொம்ப சிறந்ததாக இருக்கும். ஸோ பைல் சம்மந்தப்பட்டோ இல்லை ஃபிஸ்டுலா சம்மந்தப்பட்டோ பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இதற்கான ஒரு சிறந்த நெய் மருந்தை நம்ம பார்த்துருக்கோம். இதனோட உணவு முறைகள் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் நான் சொன்ன மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இரவு உறக்கம் ரொம்ப முக்கியம். ஸோ சரியான அளவுக்கு ஒரு உறக்கம் இருக்கணும். நீர் வந்து சரியான அளவுக்கு நம்ம தண்ணீர் குடிச்சிக்கிட்டே வரணும். ஸோ திரும்ப திரும்ப நம்ம வந்து சர்ஜரி பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா திரும்பவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சர்ஜரி இல்லாமல் இன்னும் நிறைய மருந்துகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ பயில் சம்மந்தப்பட்டோ இல்லை நமக்கு ஆனல் ஃபிஷர் இருக்குது, மலச்சிக்கல் இருக்குன்னா அதற்கேற்ற சிறப்பான சிகிச்சைகளும் நம்ம கிளினிக்கில் கொடுத்துட்ருக்கோம். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.